வாழ்க வளத்துடன். astro divine அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த 2026 நம்மளுக்கு என்னென்ன நல்லது, என்னென்ன பாதகம் இருக்குது, எப்படி நம்ம அதிலிருந்து தப்பிச்சுக்கிறது ஒன்று. இன்னொன்று, முருகர் அருளால் எப்படி நம்ம நல்ல விஷயங்களை நடத்திக்கிறது. இப்போ வழிபாட்டில் நிறைய வகை இருக்குங்க, சரியா? வைணவம் இருக்குது, பெருமாள் வழிபடுறது, சைவம் சிவனை வழிபடுறது, காணாபத்தியம் கணேசனை வழிபடுறது, அதேமாதிரி கௌமாரகம் நம்ம வந்து முருகரை வழிபடுறது, சரிங்களா? இப்போ இந்த கௌமாரகம் பிரகாரமே நம்ம வந்து இந்த ராசி பலன்கள் இல்லை பரிகாரங்கள் எல்லாமே முருகர் ரிலேட்டடாகவே சொல்ல போகிறோம். இதுதான் இது ஒரு ஸ்பெஷல் எபிசோட். எல்லா ராசிக்கும் உங்கள் ராசிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே முருகர் வழிபாட்டிலே எப்படி எப்படி நம்ம பண்ணலான்றது நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் கௌமாரகம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி, ஓகேவா? இதில் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சேர்க்க போகிறோம். இது பியூர் கௌமாரகத்தில் இருக்க போதானா கௌமாரகமும் எடுத்துக்கிட்டோம், இது கூட அஸ்ட்ராலஜியும் கலப்போம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து 7 சக்கரம் இருக்குது, சரிங்களா? 7 சக்கரத்தில் கடைசி சக்கரம் வந்து துரியம், அது வந்து காஸ்மோஸோட கனெக்ட் பண்ணுறது. ஆனால் மற்றபடி மீதி 6 சக்கரங்களுக்கும் 6 படை வீடு இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, இந்த 6 சக்கரத்துக்கும் 6 படை வீடு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறோம். ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி செவ்வாய் ராசி, முருகனுடைய டிஃபால்ட் ராசி இது, சரிங்களா? இதுவும் நீர் நெருப்பு கலந்தே வரும். பெஸ்ட்டு திருச்செந்தூர், திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம், இது ரெண்டுமே சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அதுவும் இதுலேயும் உங்களுக்கும் கல்யாணம் அமையறதுக்கு நல்ல டைம் இருக்குது. உங்களுக்கும் வேலையில் ப்ரமோஷன்கள் வர்றதுக்கு நல்ல டைம் இருக்குது. என்னென்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா விருச்சிக ராசி வந்து தொடர்ந்து வேலை செய்வாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் சொதப்பும், வேறு யாருக்கோ ப்ரொமோஷன் போயிடும். ஸோ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு ராஜ அலங்கார கோலத்தில் அந்த ஃபோட்டோ வாங்கி வச்சுட்டு அதை வழிபட்டே வாங்க. ஆஃபீஸில் ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சுக்கோங்க, இல்லை மொபைலில் டெஸ்க்டாப்லேயே அந்த ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஏன்னா டெஸ்கில் வச்சா யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லை கேள்வி கேட்பாங்க. உங்கள் டெஸ்க்டாப்பில் வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. மொபைலில் இன்றைக்கி எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, மொபைல் வால்பேப்பராக வச்சுக்கோங்க, சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. ப்ரமோஷனுக்கோ கல்யாணத்துக்கோ நல்ல வேலை செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு திருப்பரங்குன்றமும் சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அது அக்னிஸ்தலம். விருச்சிகம் வந்து நீராக இருந்தாலும் அக்னியும் நல்லா வேலை செய்யும். திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. திருப்பரங்குன்றமும் அங்கே வந்து தெய்வானை அம்மாவோட கல்யாணம் நடக்கிற அந்த ஒரு கோலம் ஃபோட்டோ இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். சிவபெருமானும் விஷ்ணுவும் சேர்ந்து இவங்களுக்கு கல்யாணம் நடத்தி வைக்கிற மாதிரி கீழே பிரம்மா வந்து மந்திரம் ஓதுற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் இந்த முருகர் ரெண்டு பொண்டாட்டியாக இருக்குன்னு அந்த ஃபோட்டோ வைக்க மாட்டேன்னுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவே பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் முருகர் அவ்வளோ வழிபாடு நடக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேரோட வைக்கிறதுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு காலத்தில் அழுதுட்டு இருந்தாங்க. இப்போலாம் அவங்கள ஓரளவுக்கு சொல்லி சொல்லி மாற்றியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்துக்குள்ள அப்படி இருந்தாங்க. அப்படி யாருன்னா ஃபீல் பண்ணிங்கன்னா தெய்வானை அம்மாவோட திருமண கோலம் ஃபோட்டோ இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே அவ்வளோ நல்ல பவர் இருக்கும். அதுவும் வேலையில் ப்ரமோஷனுக்கெலாம் அது நல்லாயிருக்கும். சீக்கிரம் கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை குரு ஹோரையில் போயிட்டு திருப்பரங்குன்றத்தில் போய் குழந்தைங்க, திருப்பரங்குன்றமோ திருச்செந்தூரோ அங்கே போயிட்டு அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு லட்டு பூந்தி இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அங்கே குழந்தைங்க, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தராங்க. ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதனால் அந்த விஷயம் நம்மளுக்கு டிலே ஆகுது. ரொம்ப சிம்பிள். எக்ஸாமுக்கு படிக்கல, அதனால் எக்ஸாமில் கம்மி மார்க். வேலை சரியாக செய்யலை, அதனால் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. இதுதான் விஷயம். குழந்தை பாக்கியம் வரலன்னா அப்போ அது சம்மந்தமாக ஏதோ ஒரு தப்பு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வாழ்க்கையில் பண்ணியிருக்கலாம், இல்லை முன் ஜென்மத்தில் பண்ணியிருக்கலாம். அது எங்கே போய் தேடுறது? பார்க்கலாம் ஜாதகத்தில், பட் அவ்வளோ ரிசர்ச் வேணாம். லாஜிக் ரொம்ப சிம்பிள். எனக்கு ஒரு விஷயம் தடையாகுது, அப்போ அந்த விஷயத்தை வந்து நான் அதிகமாக நல்லது செய்ய செய்ய எனக்கு கூடும். ஓகே, குழந்தை பாக்கியம் வேணும், ஆசிரமத்துக்கு போயிடுங்க. போயிட்டு குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் லட்டு வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து துணிமணி வாங்கி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோ கலர், ஒயிட் கலர், இந்த கலர்களில் துணி வாங்கி தரது நல்லது. ஏன்னா துணி வாங்குங்கன்னு எல்லாரும் ஜீன்ஸு, பிளாக் டிஷர்ட் இந்த கொட்டுவோம். டிஷர்ட் கம்மி விலையில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணுறாதீங்க. எல்லோ கலரில் கொடுங்க, ஒயிட் கலரில் கொடுங்க, இது ரொம்ப நல்ல வேலை செய்யும். இந்த ரெண்டு கலரில் கொடுங்க. பட்டு துணியாக நல்ல துணியாக வாங்கி கொடுங்க. நம்ம இந்த ஆக்கர்ஷண வகுப்புலாம் நடத்துவோம். அதில் இந்த குழந்தை பாக்கியம் இருக்கவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். சுக்கிர ஹோரையில் என்ன பண்ணணும், அவங்கள சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்க சொல்லுவோம். அந்த வந்து அந்த எனர்ஜிலாம் அட்ராக்ட் ஆகும். ஒன்று, அந்த பொருளை நீங்கள் கோவிலில் போய் வாங்கினீங்கன்னா மல்டி ஃபோல்டுன்னு வாங்க, அவ்வளோ பவராக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகர், திருப்பரங்குன்றம் முருகர் பண்ணி வேண்டிட்டு வாங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணுன்னா நீங்கள் ஒன்றும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் போய் அரளிப்பூ வச்சு வேண்டிங்கன்னா ஒன்றும் சூப்பர். ஏன்னா இப்போ எல்லா முருகன் கோயிலையும் பெரும்பாலும் அரளிப்பூ கிடச்சிருச்சு. ஏன்னா அது வந்து பக்கா செவ்வாய். ப்ரமோஷனுக்கு இல்லை உங்களுக்கு யாரோ பிரச்சனை பண்ணுறாங்க ஆஃபீஸில், யாரோ நியாயமான பிரச்சனை, ஏன்னா இது வந்து மாந்திரிகம் கிடையாது, இது வந்து முருகன். அதனால் நியாயமாக உங்களுக்கு ஏதோ பிரச்சனை யாருன்னா பண்ணுறாங்கன்னா அரளிப்பூ வச்சு வேண்டுங்க. அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிது நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிஸ்னஸில் ப்ராஃபிட் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சனி தாக்கம் இருக்கிறதுனால, சனி பகவான் தாக்கம் இருக்கிறதுனால அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சொன்ன முருகர் கோயிலில் சொன்ன நாள் சொன்ன ஹோரையில் வழிபட்டுவாங்க. இந்த வருஷம் சூப்பராக அமையும். இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம். ஜென்ரலாக வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் எப்படி வரும், யார் யாருக்கு கல்யாண அமைப்பு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் லவ் செட் ஆகும், லவ் எப்படி யார் யாருக்கெல்லாம் கல்யாணமாக மாறும், யார் யாருக்கெல்லாம் மகப்பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனுக்கு நேரம் நல்லாயிருக்கு, யாருக்கு வெளிநாடு போக முடியும், பிஸ்னஸ் யார் நல்லபடியாக பண்ணலாம், ப்ராஃபிட் நல்லபடியாக யாருக்கு வரும், பிஸ்னஸை யார் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவா, யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக பார்த்துட்டு வரோம். இதில் வந்து கௌமாரகம் பிரகாரம் முருகர் வழிபாடு எப்படி எப்படி பண்ணலாம். இல்லை கௌமாரகமான அப்படி இல்லை, நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான். கௌமாரகத்தை கூட நமக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜின்னு நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒன்றும் இல்லைங்க, அஸ்ட்ராலஜினா என்னங்க, பஞ்சபூதமும் நவக்கோள்களும் இதுதான். ஓகேவா? இது எல்லாமே நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம முன்னாடி சொன்னது ஒரு ஒரு சக்கரத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னாவே செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும், பழனி. அடுத்து உங்களுடைய சுவாதிஷ்டானம், பாலுறுப்புக்கள், நீர் பகுதி, அது உங்களுக்கு வந்து திருச்செந்தூர். அதே மாதிரி மணிப்புரகம். மணிப்பூரகம்ன்றது நல்ல ஹீட்டாக இருக்கிற இடம், அக்னி வீடு, இது பிரம்மஸ்தானம். இது வந்து பணம் கொடுக்குறதும் இதுதான். திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் தான் சிவன், விஷ்ணு எல்லாரும் எடுத்து வந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா பணமும் கொடுத்து எல்லா அதிகாரமும் கொடுத்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து அநாகதம். அநாகதம்ன்றது பெருமாள் பக்கத்தில் இருக்கும். பெருமாள் பக்கத்தில் இருக்க படை வீடு எது? திருத்தணி. லவ்வும் இதே தான். அநாகதம்ன்றது நெஞ்சு, லவ்வும் இதே தான். வள்ளியோட அவர் கல்யாணம் ஆன இடமும் அதுதான். அடுத்து விசுத்தி. விசுத்தி மூலமாக என்னது? நாலேஜ், பேசுறது, சிவன். சரிங்களா? இது எங்கே இருக்குது? சுவாமிமலை. ஏன்னா சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை சொன்ன இடம் சுவாமிமலை. படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் சுவாமிமலை முருகனை வேண்ட வேண்ட அவ்வளோ நல்லா படிப்பு வரும், அவ்வளோ நல்ல நாலேஜ் வரும். அடுத்து உங்களுக்கு வந்து ஆகினை. ஆகினைன்றது தான் நம்ம உடம்புலையே நல்ல உச்சம், இப்போ ஒரு முதிர்ச்சி. இதுதான் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க யார்? பழமுதிர்ச்சோலை. கடைசி பழம் முதிர்ச்சோலை. இந்த பழம் முதிர்ந்த பிறகும் அடுத்த நேரம் இறைவன் தான். அதோடைய வாசல் தான் துரியம். இது வந்து இறைவனோட கனெக்ட் பண்ணுற வாசம். ஸோ இதில் நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஆரோக்கியம், பணம், பிஸ்னஸ், கல்யாணம், லவ்வு, குழந்தை பாக்கியம் எல்லாமே இது உள்ளே தான் வரும். ஸோ எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரு ஒரு முருகனை வச்சுருக்காங்க. அது பிரகாரம் நம்ம சொல்லியிருக்கோம். இதை ஃபாலோ பண்ணலாம். இவ்வளோ தூரம் போகிறவங்க போகிறது ஓகே, போக முடியல அந்தந்த சாமி ஃபோட்டோவை வச்சாவது வழிபடலாம். அதை நல்லபடியாக முடிஞ்ச வரைக்கும் கூட போகலாம். ஆனால் அந்த சாமியை, முருகனுடைய அந்த வடிவத்தை உங்களுக்கு சொன்ன சொன்ன தேவைக்கான அந்த முருகர் வடிவத்தை நீங்கள் வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பவர் ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம எப்போவுமே சொல்கிறது தான் டிஸ்க்ளைமர், இது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே பொது பலன். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறும். இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள், அவங்க வந்து ஐவிஎஃப் ஏற்கனவே ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. 2-3 தடவை ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. நான் திருப்பியும் பண்ணலாமா வேணாமா இல்லை அடாப்ஷன் போகணுமான்ட்டு கேட்டு வந்தாங்க. அவங்க இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, மாந்தி பகவான் இருக்கார் அந்த வீட்டில். அப்போது அந்த இடத்துல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதல்ல அந்த மாந்தி தோஷத்தை கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுங்கள் சார்னு சொன்னோம். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஸ்பெசிஃபிக்காக தெரியும். சரிங்களா? அதனால் யாருக்கு என்ன தேவை இருக்கோ என் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எதை கிளியர் பண்ணணும் அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முருகரை வழிபாடு பண்ணும்போது ஒன்றும் சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம சொன்னதை கேட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். அந்த முருகன் எல்லாருக்குமே நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார். வாழ்க வளமுடன்.